மட்டுமல்ல, நாம் ஆனந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறோம்.
வேற என்ன? உண்மைதான்.
ஏதோ ஆராய்ச்சி மணி அடிக்கிறதே.
ஆராய்ச்சி மணியா?
ஆராய்ச்சியா?
ஐயா, ஆபத்து ஐயா. எருமாடு ஓடுது. ஐயா ஐயா, உடைய நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அதிகரித்து விட்டது ஐயா, அதிகரித்து விட்டது ஐயா.
என்ன நீதி புறவைய நீதி தவறாது.
கொலை
இந்த மறுபடியும் ஆட்சியை பார்த்து கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று உரைக்க யாரா நீ? யாரு?
நிறுத்துறா.
ஐயா, கொலை கொலை கொலை
நீதி கேக்குறடா, நீதி.
நீதியாவது உங்க அம்மா பூமதி மாதிரி பேசுற.
புறவைய அவன் பேசுறான்டா.
நடந்தது என்ன?
கொலை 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 நடந்து விட்டது
கொலை.
ஏய்,
ஐயா.
இரு, இது என்ன கேசுன்னே தெரியல.
முதல்ல யாருன்னு பாரு. யாருன்னு பாரு, எங்க பார்த்தா போல தெரிகிறது.
பார்த்தா மறிக்குதா?
ஆமாண்டா.
என்னடா வயிற்றுல புளிய கரைக்கிற?
ஏய், யாரு பாரு. ஐயோ,
அம்மால வைக்கா போர் கேசு
ஏய், இந்த பொண்ணையா நான் கேட்டுருக்கேன் நாம.
காரணம் மொத்தம் தூக்கி வந்துக்கிறான்.
ஏய், எங்க போகாதீங்க, கையில உதவி எனக்கு பயமா இருக்கு.
ஏ இளங்கா வேணாம், எடு கிளம்பலாம் நம்ம.
ஏய், நடந்தது என்ன? கொலையா?
கொலை கொலை நடந்து விட்டது ஐயா.
கொலை கொலை நடந்திருக்கிறது.
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் நான் இருக்கும்
பொழுது இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
கொலை நமது நாட்டிலே மாபெரும் கொலை நடந்திருக்கிறது.
மாபெரும் கொலை.
மன்னா, இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்,
என்னடா? சபாஷ் சபாஷ். என்ன இந்த பெண்ணை கொலை
எனக்கு தெரியும்.
ஏய், நமக்கு ஏன்டா வம்பு?
உம்மால ஒரு சான்ஸ் கேட்டுன்னு கூப்பிட்டா என்ன? உம்மால வைக்க சொல்ற ரிவர்ஸ் இப்போ
இந்த பெண்ணை கொலை செய்தது யார் என்று உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும் அண்ணா.
அப்படி இந்த பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தது யார் என்று கண்டுபிடித்து விட்டால் தக்க சன்மானம் வழங்கப்படும்.
யாருக்கு?
கொலையை கண்டுபிடிப்பவனுக்கு உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக.
உண்மையாக, சத்தியமாக, உறுதி. போ, ஆட்டோக்கு வந்துட போது.
ஏய் சொல்லு.
ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார் கணம் கோட்டான் அவர்களே.
யாரா?
டேய் கோற்றார் அவர்களே,
இதற்கு சரியான சீதபேதியா நீங்கள் தானா?
நீதிபதி. ஆமாண்டா, நீதி வழங்கக்கூடிய நீதிமான்.
நீதான் சீதபேதியா? நீதிமான்.
ஆமாண்டா, சொல்லு. டேய்
மாபெரும் கொலை நடந்திருக்கிறது.
சொல்லு,
கொலை செய்தது யார்?
யார்?
யார் யார் யாரடா?
யார்? யார்? யார்?
யார் யார்?
யார்? இவன் நம்மளை கொலை பண்ணிடுவான். கொலை நடந்திருக்கிறது. மாபெரும் கொலை செய்திருக்கிறார்.
யாரு? டேய் சொல்லு, யாரு?
அம்மனரா சொல்ற மாட்டேன்டா.
டேய்
இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும், நன்றாக தெரியும்.
உனக்கு தெரியுமா? யாரா?
யார் அவன்?
அவன் எப்படி இருப்பான்?
அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைத்தது போல் இருக்கும்.
யார் அவன் சொல்லு?
இந்த ஏழை
யார் சொல்பார்களா?
பயப்படாத மகளே, பயப்படாத, பயப்படாத, நான் இருக்கிறேன்.
நீ இருக்கிறதுனால தானே கம்பெனில பயமா
ஏய்,
கொலை செய்தவர் யாருன்னு சொல்பார்களா?
எத்தனை மணிக்கு வருவேன்?
யார் சொல்ல? கொலை செய்தது யார்
அம்மா சாமானை எடுத்து வச்சுட்டான். அம்மா எவனோ கொலை பண்ணா,
சொல்லு.
எவனோ செத்தா, நம்ம உயிரை நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
சொல்ல, கொலை செய்தவர் யார் சொல்பார்களா?
கொலை செய்தது யார்?
யாரா?
யார்?
சொல்லு சொல்லு, யாரு
கொலை செய்தது யார்?
யாரு? பயப்படாத, சொல்லு சொல்லு.
கொலை செய்தவன் தான் செய்திருப்பான்.
அட சக், போடா தரமா.
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யாரப்பா?
ஐயா, இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
இந்த நாட்டிலா?
இந்த நாட்டிலா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்?
இந்த நீதிமன்றத்திலா?
ஆமா ஐயா.
யார் இந்த சதிகாரன்?
யார்?
இந்த பெண்ணை கற்பழித்து கொலை செய்தவன் யார் தெரியுமா?
யார்?
யார் தெரியுமா? உன் நாட்டு அமைச்சர் இந்த கருணாக தான் ஐயா.
இல்லை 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 இல்லை, கொலைகாரன் நான் அல்ல.
ஐயோ பா, ஐயோ பாடு கொலை மாட்டிக்கணும்.
ஒரு வேலையை நடத்தி என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறான்.
கொலைகாரன் நான் அல்ல.
ஐயா இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
இல்லை இல்லை, நான் இல்லை.
நிறுத்துடா, நிறுத்தி.
நிறுத்து, எல்லாத்தையும் நிறுத்து.
அம்மா
எங்களுடைய அரண்மனை வந்ததே தவறு.
அவரே சபாஷ்.
அனுமதி இல்லாமல் என் நாட்டு அமைச்சரை பார்த்து கொலகாரன், குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நாட்டிலே என் நாட்டு அமைச்சரை பார்த்து கொலகாரன் என்று உரைக்கின்றாய். அவர் யார்? எப்பேற்பட்டவர்? இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடுபடுகின்றார். மாடாக உழைக்கின்றார், ஓடாக தேய்கின்றார். அப்பேற்பட்ட இந்த உத்தமரை பார்த்து கொலகாரன் என்று உரைக்கலாமா? கொலகாரன் என்று உரைத்து உடைய நாக்கை இருக்க வேண்டும்.
போது நிறுத்துங்கள் அம்மா. எனக்கு என்னவோ அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக
ஏப்பா
ஐயோ மாட்டிக்கணாமா?
இருக்கின்றது. இத்தனை பேர் இருக்கிற சபையில் இவர் ஏன் இந்த அமைச்சரை மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
இல்லை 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 இல்லை, இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை. இவள் யாருன்னா எனக்கு தெரியாது. மன்னா, என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா?
என்னை நம்புங்கள், கொலை செய்யவில்லை.
சத்தியமாக இவளை நான் கொலை மேலே பூமாதேவி, கீழே ஆகாய சாட்சியாக.
பையா ஐயோ அம்மா உழைட்டான்.
மாத்தி மாத்தி பேசிட்டாடே. கையில ஒத்துத்துறா.
வேன்ல ஒரு கட்டிக்கு வச்சுக்கிற போற எடுத்து போட்டு ஓடு.
கொலை பண்ணுவாரு, பயமா இருக்குடா.
தவளை வாயால கட்டிட்டு மாட்டிக்கிற மாதிரி இவனே மாட்டிப்பான் பழுகுதும்மா. மேலேயாடா பூமாதேவி காலை தலைப்புங்கிறா.
மாத்தி மாத்தி பேசுடா.
உம்மா உன் தோலை உரிக்க போறானுங்க.
ஏய், எங்க போறீங்க?
அப்பா, எனக்கும் இந்த அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
மகளே, என்னமா சொல்ற?
அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவிகுறித்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இந்த அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
இளவரசி, அமைதி,
என்ன
அமைதியா?
ஆமா
பெரியவர்கள் நாங்க பேசும் பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாது.
அமைதியா இருக்க வேண்டும். தலை இருக்க வால் ஆடக்கூடாது. ஜாக்கிரதை. கொலைகாரன் யார் என்று எங்களுக்கு தெரியும். யார் சொல்வதற்கு?
அமைச்சர் அவர்களே, நான் யாரா? இந்நாட்டு மன்னரின் மகள், இந்நாட்டுக்கே இளவரசி. இந்த நீதிமன்றத்தில் பேசுவதற்கு அனைத்து உரிமைகளும் எனக்குண்டு. நீ வாயை முடிக்கிட்டு ஒரு புறமா நில்லு. அப்பா,
ஊர்றா சப்ப
மகளே,
சரியான முறைகள் விசாரித்து தகுந்த தண்டனை அவனுக்கு நீங்கள் வழங்க வேண்டும்.
அவனுக்கு
ஆகட்டும் அம்மா. நேரோட கூசட்டிய வடங்க.
சொல்றா கோயம்புத்தூர்.
கண்டால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பதே போய்.
ம் ஆமாங்க, எந்த புக்கில் படிச்ச இதெல்லாம்?
இதுவாடா படிக்கணும், தானா வரணும்.
ஆ தானாவே வருது உனக்கு. சித்திர பூவிழி.
ஏய், ஆமா, கொலை நடந்த இடம் எங்கே? எங்கே?
ஏய், இந்த கொலை நடந்த இடம் எங்கே சொல்றா,
கொலை நடந்த இடம், இந்த கொலை நடந்த இடம், இந்த கொலை நடந்த இடம் பொற்றாமரை குளம்.
சொல்லி பாடுறா.
ஒற்றாமரை குளம்.
ஆமா ஐயா,
பொட்டாமரை குள்ளம்
ஏய்,
ஆமா ஐயா.
பையன் உக்காந்து பார்த்தா மாதிரியே சொல்றான்.
கொலை நடந்த இடம் அந்த
பொத்தாமர குளம்.
பொத்தாமரை குளத்தில் எத்தனையோ பெண்கள் தண்ணீர்
எடுத்து வருவார்கள்.
உண்மை உண்மை ஐயா.
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
மன்னா, இது மறுக்கப்படாத உண்மை.
உண்மைதான்.
இது
ஆமா,
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் இதற்கு யாரா சாட்சி?
டாக் ரிப்போர்ட்.
சாட்சி வேண்டும்.
சாட்சியார்
சாட்சியா?
கண்ணால் பார்த்த சாட்சி வேண்டும்.
சாட்சி சொல்லு.
இந்த கொலைக்கு சாட்சி
இந்த கொலைக்கு சாட்சியா?
ஆமா,
சாட்சி
இந்த கொலைக்கு சாட்சியா?
சொல்றா.
ஐயா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. ஆண்டவா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி, மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
கடவுள் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதன்.
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன்
என்ன?
ஏய், நாங்களா சதிக்காரர்கள்?
குற்றவாளி. அட பாவிகளா,
கேள்றா, டேய் லவடிக்கா கேள்றா.
ஏய், தொலைஞ்சு.
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மையை சொல்பவன் அதிகாரம், இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
மனம் கல்லாய் போன மனிதர்களாலே
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் என்று கேட்கிறீர்களே, இந்த கொலைக்கு சாட்சி யார் என்று கேட்கிறீர்களே, இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்கும் அந்த கடவுள் தான் சாட்சி ஐயா, அந்த கடவுள் தான் சாட்சி.
சாட்சியா? முறா காட்சிகளாத பையன் முறா வாயா.
ஏய், என்னடா சொன்னாவ?
இந்த விண்ணையும் அந்த மண்ணையும் கட்டி காக்கக்கூடிய
கடவுள் சாட்சி என்று சொல்கிறான்.
அந்த கல்லாக இருக்க கடவுள் வந்து சாட்சி சொல்லட்டும்.
நான் தான் கொலை.
கொலைகாரன் என்று நானே ஒப்புக்கொள்கிறேன்.
அவன் சொல்றான், அதை நம்ம கேட்கிறோம்.
எப்படி ஒரு சொல் சொல்லு.
ஒரு கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் எப்படிங்க சாட்சி சொல்ல வருவான்?
எப்படிடா வருவான்?
ஒருவேளை கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் சாட்சி சொல்ல வந்தா ஊர்ல எத்தனை நாட்டாமக்கார மாட்டுவாங்க தெரியுமா? அவன் சொல்றான்னு சொல்லு.
ஆமாண்டா.
ஏய், பிணத்தை தூக்கி கல்லாக இருக்க சாட்சி வேண்டாம், உன் கண்ணால் பார்த்த சாட்சி.
நட
பார்த்த சாட்சி வேண்டும்.
கொலை நடந்த இடம் பொற்றாமரை குளம்.
ஆமா ஐயா.
இறந்து பிணமாக கிடப்பது யார்?
ஐயா ஐயா,
யார்? அழாம சொல்றடே, அழாம சொல்லு. யாரு?
என்னடா இன்ஜின் ஓதிக்கிற மாதிரி ஓதிக்கிற?
இதோ இறந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யார்?
இதோ இறந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
அதத்தான் சொல்றா.
அட யாரா?
என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி ஐயா, சுகந்தி ஐயா.
என்ன?
ஓ my God, உன் தங்கை சுகந்தியா?
ஆமா ஐயா.
அவளுக்கு நீ உனது பெயர்
அண்ணனா உன்னையா சுந்தர் ஐயா.
சுந்தரா?
டேய் சுந்தர்ரா.
கருப்பு சுந்தரா வெள்ளை சுந்தரா?
டேய் சுந்தர்.
மூக்கல்ல.
என் தங்கை எப்படி செல்லமா வளர்த்தையா, என் கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்தையா. படுபாவி இந்த தடிய என்னுடைய தங்கையின் வாழ்க்கையை அழித்து விட்டான் ஐயா, அழித்து விட்டான் ஐயா.
டேய் முர்ரா வாய. இறந்திருப்பது யாரு? யார் இது?
என் தங்கச்சி ஐயா.
உன்னுடைய தங்கை.
ஆமா ஐயா.
அவளுக்கு நீ அண்ணன்.
அண்ணனா உன்னையா.
அவளை உனக்கு தங்கை, அவளுக்கு நீ அண்ணன். இந்த தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி அது ஒரு சொந்தக்கார சாட்சி. சட்டத்திற்கு ஏற்காது, செல்லவே செல்லாது.
வடகண் என்ற கண்ணு பார்த்த அழகர கண்ணு
ஐயா ஐயா, நாட்டிற்கு மன்னனாக அமைத்துவதற்கு வேறு ஆளே
அவன் சைடுடா.
ஐயா.
அழகர கண்ணு என்ற கண்ணு. இந்த 18 பட்டிக்கு நாட்டாமாடாடா. என்ற வாயில பீ வராதுடா.
ஏய் போய் வர்றாது.
என் தங்கச்சிய பாருங்க ஐயா.
என்ற சொம்ப யாரோ தூக்கி போட்டாங்கடா. அதனால கம்பெனில வந்து கூத்தாடிக்கிறேன்டா.
ஐயா, என் தங்கச்சி மட்டும் உயிரோடு இருந்திருந்தா எத்தனை முறை சுத்தி வந்திருப்பா, எத்தனை பேர்.
அழாதரா கண்ணு, நட அழாதரா மணி பசுவாயா.
என் தங்கச்சி பாருங்க ஐயா.
ஒன்றரை கண்ணுல தண்ணி வரத்த பார்த்தா என்ற கண்ணுல ரத்தமே வந்துடும் பொழுது. அழாதரா கண்ணு.
ஐயா,
இறந்து கிடக்கிறது யாரா செல்லம்?
என் தங்கச்சி ஐயா.
ஒன்றரை தங்கச்சி அப்பா.
ஆமா ஐயா.
ஒன்றரை தங்கச்சிக்கு என்னப்பா வேணும்?
அண்ணனா ஒண்ணையா.
அண்ணனா கண்ணு.
ஆமா ஐயா.
ஒன்றரை தங்கச்சி என்னடா பண்ணாங்க?
கொலை செய்துட்டாங்க ஐயா.
கொலையாடா செஞ்சாங்க?
ஆமா ஐயா.
தென்னங்கொலையா பணங்கொலையா?